திமுக ஆட்சியில எல்லா துறையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்லை. துறை துறை வாரியாக ஊழல் கொடிகட்டி பறக்கின்றது. இந்த மாநகராட்சி, மதுரை மாநகராட்சி அதுக்கு ஒரு உதாரணம். இங்கே இருக்கின்ற மக்கள், மாநகராட்சியில் இருக்கின்ற மக்கள் தங்களுடைய சொத்து வரி, அதாவது வீட்டு வரி செலுத்துகின்றீர்கள், கடை வரி செலுத்துகின்றீர்கள், குடிநீருக்கு அந்த கட்டணம் செலுத்துகின்றீர்கள், போதாததுக்கு குப்பைக்கும் வரி செலுத்துகின்றீர்கள். ஆக இந்த வரி எல்லாம் எங்கே போகிறது? தனியார் நபருக்கு போய் கொண்டிருக்கின்றது. தனியார் நபர் என்றால் யார்? திமுக கட்சி சேர்ந்த அந்த பொறுப்புல இருக்கின்ற, மாநகராட்சி இருக்கிற பொறுப்புல இருக்கின்றவர்களுக்கு சென்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஆளுங்கட்சி திமுக, ஆளுங்கட்சி மேயர், மதுரை மேயர் திமுக கட்சி சேர்ந்தவர். ஆக இங்கே ஊழல் நடைபெற்றது, முறைகேடு நடைபெற்றதாக ஆளுங்கட்சி சேர்ந்த திமுகவை கண்டுபிடித்து கிட்டத்தட்ட 5 மண்டல தலைவர்கள் இன்றைக்கு ராஜினாமா செய்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் ஊழல் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். சுமார் 200 கோடி இந்த மாநகராட்சியிலே வரி வசூல்ல மட்டும் நடந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, 2 குழு தலைவர்கள் அவர்கள் ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. ஒருவர் கைது செய்யப்பட்டதாக தகவல். அதோடு சில அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றாங்க. ஊழல் செய்வதற்கு காரணமாக இருக்கின்றவர் மேயர், அதில் இருக்கின்ற ஆணையாளர்கள், இவர்களை விட்டுவிட்டு இந்த அரசாங்கம் மக்களுடைய கொந்தளிப்பை அடக்க வேண்டும். அதற்காக ஒரு கைது நடவடிக்கை இன்றைய தினம் எடுத்திருக்கின்றார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி மலரும். அப்பொழுது இந்த மாநகராட்சியிலே என்னென்ன தவறுகள் இருக்கின்றன கண்டறியப்பட்டு மக்களுடைய வரிப்பணம் ஒரு ரூபா கூட வீணாகாமல் அனைத்தையும் கண்டுபிடித்து சட்ட நீதியாக அதிமுக நடவடிக்கை எடுக்கப்படும். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருந்தது. அப்பொழுது ஊழல் இந்தியாவில் பல மாநிலம் இருக்குது. ஆனா தம் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். எந்த அரசாங்கமும் ஊழலுக்காக கலைக்கப்பட்டதில்லை. ஆனால் இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம்.